கார்த்திகை மாதம் தொடங்கியதை அடுத்து தமிழகத்தில் இருந்து சபரிமலை செல்லும் பக்தர்கள் இன்று மாலை அணிந்து நோன்பினை தொடங்கினர். மண்டல பூசைகளுக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை நேற்று மாலை திறக்கப்பட்டு இரவு 11 மணிக்கு அடைக்கப்பட்டது. இதையடுத்து பக்தர்கள் தரிசனத்திற்காக இன்று அதிகாலை 3 மணிக்கு நடை திறக்கப்பட்டது. இதையடுத்து 18ஆம் படியேறி சென்று ஐயப்பனை பக்தர்கள் தரிசித்து வருகின்றனர். இந்நிலையில் கார்த்திகை மாதம் இன்று பிறந்ததையொட்டி சென்னை கோடம்பாக்கம் மகாலிங்கபுரத்தில் உள்ள ஐயப்பன் கோவிலில் சரண முழக்கத்துடன் பக்தர்கள் நோன்பினை தொடங்கினர்.
நான் 18 வருஷம் சபரிமலை யாத்திரை தொடங்கிக்கிறோம். இன்றைக்கி ஐயப்பனால் கொடுத்த வரம் இது. என் குழந்தைக்கு, என் பொண்ணுக்கு ஐயன் கொடுத்த வரம் தான் என் அம்மா ஐயப்ப சாமி. நாங்கள் சென்னையிலேருந்து நடப்பாதையாக கிளம்பி போவோம் சாமி சபரிமலைக்கு.
கரூர் மாவட்டம் கருப்பத்தூர் ஐயப்பன் கோவிலில் அதிகாலை முதலே 5000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து மாலை அணிந்து கொண்டனர். இதேபோல் நாமக்கல் ஐயப்பன் கோவிலில் சுமார் 2000 பேர் மாலை அணிந்து கொண்டு நோன்பை தொடங்கினர். விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டியில் சபரிமலை மற்றும் திருச்செந்தூர் கோவிலுக்கு செல்பவர்கள் மாலை அணிந்து கொண்டனர். இதேபோல் கோவில்பட்டியில் உள்ள மூக்கரை பிள்ளையார் கோவிலில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை வரிசையில் காத்திருந்து மாலை அணிந்தனர். கார்த்திகை மாத பிறப்பையொட்டி குற்றாலத்தில் குவிந்த பக்தர்கள் அருவிகளில் நீராடிய பின் ஐயப்பனை நினைத்து மாலை அணிந்து நோன்பினை தொடங்கினர்.
இன்னைக்கு கார்த்திகை முதல் தேதி. அவரை தரிசனம் பார்க்கறதுக்காண்டி நாங்கள் ஆவலோட இருக்கோம். 48 நாள் விரதத்துக்காக இன்னைக்கு நாங்கள் மாலை அடிச்சிருக்கோம். நான் இன்னைக்கு கன்னிசாமி மாலைக்கு அணிஞ்சிருக்கேன். அவரை பார்க்கறதுக்காக 48 நாள் விரதம் இருந்து நாங்கள் போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறோம் ஐயப்பரை பார்க்கறதுக்கு. இன்னைக்கு குற்றாலநாதர் அவர் ஆலயத்துக்கு வந்து நாங்கள் சிறப்பாக மாலையெல்லாம் போட்டாச்சு, விரதத்தை ஸ்டார்ட் பண்ணி ஐயப்பருக்கு தரிசனம்.
இன்னைக்கு கார்த்திகை 1 நாங்கள் வந்து மூக்கரை பிள்ளையார் கோயிலில் வந்து இன்றைக்கி மாலை போட்டிருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இதோட 8வது வருஷம் முடிஞ்சு 9வது வருஷம் போய்கிட்டு இருக்கேன். என்னோடய பொண்ணை முத முதல்ல கன்னிசாமியாக கூப்பிட்டு போகிறேன். ரொம்ப சந்தோஷம். நம்ம 18ஆம் படி ஏறி சாமி கும்பிட்டு வர்றதுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. என்னோடய பேர் பாலமுருகன், பாப்பா பேர் கவிதாஸ்.
இதேபோல் தேனி மாவட்டம் சுருளி அருவியிலும் பக்தர்கள் நீராடி சபரிமலைக்கு மாலை அணிந்து கொண்டனர். திண்டுக்கல்லில் உள்ள கோவில்களில் குவிந்த பக்தர்கள் கருப்பு வேட்டி அணிந்து குருசாமியின் கரங்களால் துளசி மாலையை அணிந்து கொண்டனர். இதனிடையே முக்கடல் சங்கமிக்கும் குமரியில் அதிகாலையிலேயே குவிந்த பக்தர்கள் கடலில் புனித நீராடி சூரிய கடவுளை வணங்கி ஐயப்பனுக்கு மாலை அணிந்து நோன்பை தொடங்கினர்.